நமோ varahi, வராக குருவே சரணம். இந்த கோயிலை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், யூடியூப்ல கூட பார்த்துருக்கோம். ஆனா வரணும்னு ரொம்ப நாள் ஆசை.
நான் சின்ன சேலத்துலேருந்து வரேன். இது வந்துட்டு நான் 4வது தடவை வரேன் இங்கே.
இது வந்ததில்லை, இன்னைக்கு தான் முதல் முறையாக வரேன். காலையில் வரும்போது எனக்கு ஒரு மாதிரியாக மனது ஒரு மாதிரி வெறுமையாக இருந்த மாதிரி இருந்தது.
காலையில யாகத்துல ஆரம்பிச்சது. ஒரு சிம்பிளான யாகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் உட்காந்துருந்தோம். ஆனா நடக்க நடக்க யாகத்தோட அமைதி, அங்க மெயின்டைன் பண்ண விதம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
யாகத்தில் கலந்துக்கிட்டு பூஜை முடிகிறப்ப நிறைவாக இருந்தது.
வணக்கம், நமோ varahi. என் பேர் வந்து முல்லை. நான் சின்ன சேலத்துலேருந்து வரேன். இது வந்துட்டு நான் 4வது தடவை வரேன் இங்கே. நான் முதல் தடவை வந்தப்ப எனக்கு வேண்டுதல் வச்சேன். ஆனால் வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் வரும்போது அது கண்டிப்பாக நடக்கும்னாங்க. அதேமாரி நடந்துச்சு. அதேமாரி ஜலவாராகிக்கு வந்து நான் வேண்டுதல் நிறைவேற்றி வச்சுட்டேன். இன்னைக்கு trishakthi ஸ்தலத்துக்கு வந்துட்டு அம்மாவோட யாகத்துல கலந்துக்கிட்டு ரக்ஷை வாங்கிட்டு guruji ஐயா கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு அம்மாவோட சாமி கும்பிட்டு இங்க வந்தோம். நாங்க திருஸ்தலத்துக்கு வந்தோம். இங்க ரொம்ப ரொம்ப சிறப்பா ரொம்ப நல்லா இருக்கு. பிரம்மாண்டமா கட்டிட்டு இருக்காங்க அம்மாவை. 16 அடி சிலையில பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்காங்க அம்மா. நம்ம கேட்கறதெல்லாம் கிடைக்குது, கொடுக்குறாங்க. நம்பிக்கையோட வாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு போவீங்க. நன்றி, வணக்கம்.
ஓம் நமோ varahi. ஹேமலதா என் பேரு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்துலேருந்து நான் வந்திருக்கேன். இந்த கோயிலை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், யூடியூப்ல கூட பார்த்துருக்கோம். ஆனால் வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. இன்னைக்கு என் ஃப்ரெண்டு மூலிமா இன்னைக்கு வந்து சேர்ந்தோம். இன்னைக்கு இந்த கோயிலில் காலையில யாகத்தில் ஆரம்பிச்சது. ஒரு சிம்பிளான யாகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் உட்காந்துருந்தோம். ஆனால் நடக்க நடக்க யாகத்தோட அமைதி, அங்கே மெயின்டைன் பண்ண விதம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு ஆள் மனசுல ஒரு ஆள் திருப்தியை கொடுத்துச்சு இந்த யாகத்துல கலந்துக்கிட்டது. முடிவா இருக்கும்போது மனசு ரொம்ப நிறைவா இருந்துச்சு. நம்ம கையாலே மஞ்சளை கொடுத்து போட சொல்றது எல்லா யாகத்திலையும் எல்லா இடத்துலயும் இது நடக்காது. இது ஒரு புதுவிதமான அனுபவமா இருந்துச்சு. நம்ம கையால கொடுத்தது, யாக குண்டத்துல போட்டதெல்லாம் கருவறைக்குள்ள போகும்போதே ஒரு நல்ல ஃபீல் பண்ண முடிஞ்சது. அந்த ஒரு ஃபீலும் இருந்துச்சு. மன நிறைவோட கிளம்பணும். அங்கிருந்து இந்த புதிய ஸ்தலம் கட்டிட்டு இருக்காங்க. இங்க வந்தோம். இங்க இன்னும் அதை விட பிரம்மாண்டமா இருக்கு. ஜல வாராகி, அக்னி வாராகி எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. பெரும் சக்திகள் பார்க்கும்போது அதுவும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. எங்கேயுமே இல்லாம இங்க மஞ்சள் அரைச்சி நம்ம உடல் உபாதைகளுக்கு பூசினா நிவர்த்தி கிடைக்கும்னு சொன்னதும் புதுவிதமா இருந்துச்சு. இங்க இருந்தது எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒரு நிறைவான திருப்தியோட இங்க இருந்து கிளம்புறோம்.
நமோ varahi. என் பேர் கனகரத்தினம், சின்ன சேலத்துலேருந்து வர்றேன். நான் இது வரைக்கும் அந்த அம்மா ஆலயத்துக்கு வந்ததில்லை. இன்னைக்கு தான் முதல் முறையாக வர்றேன். காலையில் வரும்போது எனக்கு ஒரு மாதிரியாக மனது ஒரு மாதிரி வெறுமையாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் நேரம் போக போக யாகத்தில் கலந்துக்கிட்டு அப்புறம் கடைசியாக முடியும் போது முழு திருப்தியாக, நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதும் இல்லை, இது நான் என்னைக்காவது ஒரு நாள் போகணும்னு நினச்சேன். நான் திடீர்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது தோழிகள் மூலம். இது வந்ததையும் எனக்கு வெறுமையா, காலையில வந்தப்ப வெறுமையா தோணுச்சு. ஆனா யாகத்துல கலந்துக்கிட்டு பூஜை முடிகிறப்ப நிறைவா இருந்தது. அதே மாதிரி guruji யை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினது ரொம்ப திருப்தியா இருந்தது. அப்புறம் இங்க வந்து இந்த அக்னி varahi எல்லாத்தையும் வணங்கிட்டு 16 அடி varahiயை வணங்கும் போது எனக்கு ஒரு மெய் சிலித்த மாதிரி ஒரு உணர்ச்சி. அதாவது மூன்று சக்திகளையும் ஒரே ஒருங்கிணைத்து ஒரே சக்தியா கொடுக்குற இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் இங்க ஒரு முழு திருப்தியா இருந்தது. அனைவரும் வந்து வணங்கி ஆசீர்வாதம்.
நமோ varahi, வராக குருவே சரணம். நாங்கள் இப்போ ஒரு ஒரு வருஷமா இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம். ரொம்ப மனசு நிம்மதியோட வந்துட்டு இருக்கோம். நிறைய மிராக்கல்ஸ் எங்கள் வீட்டில் நடந்திருக்கு. எனக்கு என்னன்னா அம்மாவோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும், என்னை சார்ந்த அத்தனை பேருக்கும் கிடைக்கணுன்றதுனால மாசம் ஆனா வேன் எடுத்துட்டு நாங்கள் எல்லாரும் வந்துட்டு இருக்கோம். சின்ன சேலத்துல இருந்து வந்துட்டு இருக்கோம். எங்க வீட்டில் வந்து இல்லந்தோறும் varahi குரு வந்து பண்ணாரு. எங்க ஊர்ல சின்ன சேலத்துல சிவன் கோவில்ல குரு பூஜை வந்து பண்ணாரு. இதெல்லாம் எங்க ஊர்ல எல்லாருக்குமே ரொம்ப திருப்தியா இருந்தது. அதுல இருந்து இன்னும் பயங்கரமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க ஊர் கோவில் varahi அம்மனுக்கு மாசானா பூஜை சும்மா ஏதோ சிம்பிளா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப குரு வந்து பண்ணிட்டு போனதுல இருந்து அப்படியே பயங்கர வைப்ரேஷனோட பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. அவரோட பணி இன்னும் நிறைய தொடரணும்னு நினைக்கிறேன். அவருக்கு நாம எல்லாரும் சப்போர்ட் பண்ணோம். சின்ன சேலத்துல இருந்து நாங்க வந்துட்டு இருக்கோம். சப்போஸ் எங்க கூட வரணும்னு விருப்பப்படுறவங்க சின்ன சேலம் சைட்ல இருக்கவங்க என் நம்பர் கொடுக்குறேன், கீழே போட்டுறேன். அந்த நம்பர் கால் பண்ணி மாசம் ஒரு தடவை வேன் வரும், கண்டிப்பா வாங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாமே அவசியம் வாங்க. இங்க எல்லா விதமான பாசிட்டிவ் எனர்ஜியும் இருக்கு. எல்லாருக்கும் நிறைய விஷயம் என்னை சார்ந்த அத்தனை பேருக்கும் நடந்திருக்கு. நம்பி வராங்க. நீங்களும் வாங்க. guruji கூட நாமளும் பயணிப்போம். நமோ varahi.